கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்முடைய சபையாருக்கும் ஆன்லைன் மூலமாக இணைந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள், தூரத்திலும் சமீபத்திலும் இருக்கிறவர்களுக்கு ஒரு அறிவிப்பு. நாளைய தினத்தில் ஜனவரி இருபத்தி ஆறு நமக்கு லீவு நாள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த நாளிலே நமக்கு ஆனகட்டி சபையிலே குடும்ப ஆசீர்வாத கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. காலையிலே ஒன்பது மணியிலிருந்து ஒரு மணி வரை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அந்த கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய கிருபையினாலே தஞ்சாவூரில் எனக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் கர்த்தருடைய ஊழியக்கார ஆசீர்வாத ஐயா கரத்திலிருந்து உருவாக்கப்பட்ட அன்பு ஊழியர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பாஸ்டர் பிரேம்குமார் அவர்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் வருகிறாங்க. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகினாலே இந்த கூட்டத்தில் தவறாமல் குடும்பமாக குடும்ப ஆசீர்வாத கூட்டம், ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிற காரியங்களிலே நிச்சயமாய் உங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை தரும்படி குடும்பத்தில் கணவன் மனைவி, பிள்ளைகளுக்குரிய வேலைகளுக்குரிய தொழில்களுக்குரிய ஆசீர்வாதங்கள், நிலங்களை வாங்குவதற்கு அல்லது வீடுகள் கட்டுவதற்கு, வாகனங்கள் வாங்குவதற்கு, இம்மையிலும் மறுமையிலும் உள்ள ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொட பெற்றுக்கொள்ளும்படி நீங்கள் யாவரும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அந்த கூட்டத்தில் வரும்படி உங்களை அன்போடு அழைக்கிறேன். சபை பாகுபாடின்றி நீங்கள் வரலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதே போல் உங்களுக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிற நோட்டீஸில் அந்த டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் இருக்குது, கியூஆர் கோடு இருக்குது. அதை ஸ்கேன் பண்ணிங்கன்னா நம்ம சபையினுடைய அட்ரஸ் உங்களுக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் கிடைக்கும். அதே போல் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆத்துமனேசர் கோயம்புத்தூர், அதில் நீங்கள் ஃபேஸ்புக் யூடியூப்பில் இருப்பீர்களே ஆனால் அங்கே அதில் லைவ் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உங்களுக்கு வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதே போல் அதில் ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. இது தெரியாதவங்க ஒருவேளை நீங்கள் அதில் காண்டாக்ட் பண்ணி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இங்கே வருகிற காரியங்களை நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். தவறாமல் வந்து பங்கு பெறுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். அறிமுகமானவர்களையும் அழைத்து வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.